அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, ரெண்டு கிட்னியும் கெட்டு போச்சு, நல்லதை புள்ளதை வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு கடைசி கட்ட நேரத்தில் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கான ஒரு சிறப்பு பதிவாக இதை நினச்சிக்கிறேங்க. சரியா? அந்த அடிப்படையில் இப்போ நான் காமிக்க போகிறத நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறேங்க. சப்போஸ் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாராவது இருந்தால் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. உலகத்திலேயே இது ரொம்ப பெருமைக்கு நான் சொல்லக்கூடாது, உலகத்திலேயே முதல்ல அநேகமாக இதை நான் தான் சொல்கிறதா யூடியூப்பில் சொல்கிறதா நினைக்கிறேன். வேறு யாராவது போட்டிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, நீர் பேதி சூரணம். அதாவது நம்ம அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பேதிக்கு சாப்பிட்டோம்னா நோய் வராது அப்படின்பாங்க. அது எல்லா வீடியோவிலையும் நம்மளுடைய வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் நம்ம உடம்புல உள்ள வயிற்றில் உள்ள நீர் பைய சுத்தம் பண்ண யாராவது நீர் பேதி சூரணம்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? காரணம் இப்போ நானும் சொல்லலை, வாசிக்கிறதே அந்த மாதிரி. இப்போ இந்த சூரணத்தை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சம் 300 ரூபா தான் வரும். இதில் நல்லா பாருங்கள், இந்த வெடியுப்பு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த வெடியுப்பை மட்டும் என்ன செய்யறீங்க, ஒரு 100 கிராம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 100 கிராமை என்ன செய்யணும், 1 லிட்டர் ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 மணி நேரம் காய்ச்சுங்க. குட்டு நல்லா பயங்கரமாக கொதிக்க விட்டு நல்லா காய்ச்சி ஒரு தட்டில் ஊற்றி வச்சு அதில் என்ன செய்யும், கம்பி கம்பியாக வரும். அந்த வெடியுப்பத்தையும் பயன்படுத்தணும். சரியா? அதே மாதிரி இப்போ எழுதிக்கிறேங்க. ரேவல் சின்னே, சிறுநாகப்பூ, லவங்கப்பட்டை, பரங்கிப்பட்டை, ஏலக்காய் வித்து, சீரகம், வெடியுப்பு, படிகாரம், சீன கற்கண்டு, இராயேல் ஊத். இது பூரா ஒரு தோலா. தோலா அப்படிங்கிறத ஒரு 10 கிராம் எடுத்துக்கிறேங்க. சரியா? 10 கிராம் எடுத்துக்கிறேங்க. செய்பாகம். இங்கு கூறிய சரக்குகள் பத்தினையும் இடித்து சூரணிக்கத்தக்கவற்றை சூரணித்து கல்வத்திலிட்டு அரைக்கத்தக்கவாறு அரைத்து இரண்டினையும் ஒருமிக்க கலந்து வைத்து கொள்க. பிரயோகம். காலை நேரத்தில் ஒரு தோலா சூரணத்தை பசும்பாலில் கலக்கி சாப்பிட்டு பின்னர் அரைப்படி பாலுடன் அரைப்படி ஜலங்கலந்து சிறிது சிறிதாக பருகி வர நீர் அதிகமாக போகும். இங்ஙனம் 3 நாட்கள் காலையில் பருகி வர நீர் பையில் உண்டான கொதிப்பையும் அங்கு தங்கியுள்ள வண்டல்களையும் சுத்திகரிக்கும்.
பிரமேகங்களுக்கு ஏற்ற ஏதேனும், அதாவது பிரமேகங்களுக்குன்னா சர்க்கரை நோய், ஏதேனும் ஒரு மருந்துண்ண அதி தீவிரத்தில் பிணி நீங்கும். பத்தியம் பாலன்னம் அன்றி ஒன்றும் உண்ணக்கூடாது. பாலும் நீரும் கலந்து எவ்வளவுக்கெவ்வளவு உட்கொள்கிறீரோ அவ்வளவுக்கவ்வளவு நீரை மிகுதியாக பெருக்கி அழுக்கை அகற்றி நன்மை தரும். அப்போ நம்ம உடம்புல உள்ள சூடுகளை பூராத்தையும் வெளியேற்றுறதுக்கும், அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள அந்த நீர்ப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இதை விட நம்பர் 1 வேறு ட்ரீட்மெண்ட் எனக்கு எதுவும் தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.